இன்றைக்கி வந்து ஜனவரி 20ங்க, செவ்வாய்க்கிழமை. அதுவும் தை பிறந்து இதுதான் வந்து முதல் செவ்வாய்க்கிழமை இல்லையா? ஸோ காலையிலேயே பூவு, வெத்தலை பாக்கு எல்லாமே வாங்கி நேற்றே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. பூவெல்லாம் வாங்கி நான் கட்டி வச்சுட்டேன். இந்த சாமந்தி வந்து அந்த பூவில் அப்படியே கொத்தா அழகாக இருந்துச்சு. ஸோ என்னுடைய ஃப்ரேமில் இருக்கிற முருகருக்கு வந்து இந்த மாதிரி வச்சா நல்லாயிருக்கும். பூவை நம்ம கட்டி வைக்கும் போது நான் சரியாக இருக்காது. ஸோ காலையிலே எந்திரிச்சு பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி அழகாக இன்றைக்கி பூவெல்லாம் போட்டுட்டேன். தை மாதத்தில் வர முதல் செவ்வாய்க்கிழமை அப்படின்ற கணக்கெலாம் இல்லை, ஆனாலும் நமக்கு அந்த ஒரு லாஜிக் இருக்கும் இல்லையா? ஸோ தை மாதத்தில் வர முதல் செவ்வான்னு சொல்லிட்டு காலையில் பூவெல்லாம் போட்டு விளக்கு ஏற்றியாச்சு. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே. காலையில் விளக்கு ஏற்றிட்டு கோவிலுக்கு போயாச்சு. ஹஸ்பண்ட் வந்து பழனிக்கு மாலை போட்டிருக்காங்க. ஸோ மாலை போட்டு விரதம் இருந்து பழனி முருகரை பார்க்கணும் அப்படின்ட்டு இதுதான் ஃபஸ்ட் டைமு மாலை போடுறது. அதுக்கப்புறம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால எப்பவும் போல் 1 to 2 வெற்ற தீபம் போடுவேன். ஸோ கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா சமையல் வேலையும் முடிச்சுட்டு ரொம்ப டைம் இருந்தது. ரொம்ப ரிலாக்ஸாக தான் இன்றைக்கி வெற்ற தீபம் போட்டது. நல்லா வேண்டியாச்சு. ஸோ முருகருடைய தரிசனம் பழனியில் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இன்றைக்கி வந்து அரளிப்பூ வந்து வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சாமந்தி பூ தான் வந்து இன்றைக்கி சாமி ஃபுல்லாக போட்டது. மாலை போட்டிருக்கிறதுனால விரதம் இருக்கும்போது காலையில் அவங்க குளிச்சுட்டு வந்து பூஜை பண்ணுறதுக்குள்ளே நம்ம பூவெல்லாம் மாற்றிட்டு மறுபடியும் விளக்கு ஏற்றுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடணும். ஸோ அதுக்காக கொஞ்சம் பூ எல்லாமே வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி நைவேத்தியமாக வாழைப்பழம், ஆப்பிள், அப்புறம் பால் தான் வச்சு படைச்சிருந்தேன். 1 to 2 ரொம்ப ரிலாக்ஸாக பண்ணேன். ஏன்னா எல்லா வேலையுமே நான் நேற்றுலேருந்தே பண்ணிவிட்டு இன்றைக்கி முடிச்சிட்டேன் நல்லபடியாக. ஸோ அதுக்கப்புறம் வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு தீப தூபம் எல்லாமே காமிச்சாச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து எங்கள் வீட்டில் மாலை போடுறது அப்படின்றது. ஏன்னா வந்து நிறைய ரூல்ஸ் நிறைய வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு கொஞ்சம் தயக்கம் இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் ஒரு மாதம் முன்னாடி வரைக்கும் நாங்கள் நினைக்கவே இல்லைங்க முருகருக்கு மாலை போட்டு பழனிக்கு வந்து முருகரை பார்க்கணும் அப்படின்ட்டு. உண்மையாக சொல்லணும்னா இது நம்ம நினச்சா நடக்காதுங்க, முருகர் மனசு வைக்கணும், அப்போ தான் இந்த மாதிரி நடக்கும். ஸோ முருகருடைய பேர் கொண்ட ஒருத்தராலேயே நீங்கள் பழனிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உத்தரவால் தான் இப்போ இந்த மாலை போட்டிருக்கிறது. இந்த தை மாதத்தில் அவரை நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு முருகரே நினச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக பழனிக்கு போகும்போது உங்களுக்காகவும் வேண்டிக்கிட்டு வருவேன். ஸோ எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பாய்.